News T N நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்தெந்த தொகுதிக்கு போறாரு, மக்கள்கிட்ட என்ன பேசுறாரு அப்படின்றத தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நேற்று எங்க போயிருக்காங்க அப்படின்னா திருவள்ளூர் அண்ட் திருத்தணி இரண்டு தொகுதிகளுக்கு போயிருக்காரு. அங்க மக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. திருவள்ளூர் திருத்தணி அப்படின்னு சொல்லும் போது இப்ப சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றது தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. ஸோ அந்த விஷயத்தை பத்தி மக்கள்கிட்ட பேசியிருக்காரு, என்ன நடந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னும் தமிழகத்துல என்னென்ன அவலநிலைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்றத அவர் பேசியிருக்காரு. ஸோ அது என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம்.
இப்போ நேத்தே நம்ம பார்த்தோம், தமிழகத்துல நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. அதுதான் இன்னைக்கு வரைக்குமே பெரும் பேசும் பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வெல்லும் தமிழ் பெண்கள்ல வழக்கம் போல திமுக என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்தை கூட்டி வீடியோ போடுறதா இருக்கட்டும், பெண்கள் எல்லாரையும் வர வச்சு பாருங்க திமுகவுடைய கூட்டத்துக்கு எவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்க, மகளிரோட ஆதரவு திமுகவுக்கு அந்த அளவுக்கு இருக்கு, கண்டிப்பா நாங்க தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசுல பதிய வைக்கணுங்கிறதுக்காக நிறைய வேலைகளை செஞ்சாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இருந்தாலும் இவ்வளவு பண்ண நீங்க ஏன் வந்து மக்கள் பிரச்சனையை பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய கேள்விக்குறி போய்கிட்டு இருக்கு. அதிமுக சார்பிலே ஒரு வீடியோவையும் ட்ரெண்ட் பண்றாங்க. என்ன அப்படின்னா, இதே கனிமொழி அவர்கள் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதாவது வாக்குறுதியில வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, இப்போ அந்த வாக்குறுதி என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
நம்மளை பார்த்து நிறைய பேர் கேக்குறாங்க, தேர்தல் நேரத்துல வாக்குறுதி கொடுத்தீங்களே நிறைவேத்துனீங்களான்னு. இந்த ஒரு கோடி முப்பது லட்சம் சகோதரிகள் சொல்லுவார்கள், நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம், நிறைவேற்றி இருக்கிறோம் என்பதை பறைசாற்றக்கூடியவர்கள் அவர்கள்.
இதுதான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னு வச்சுக்கலாமே. ஆரம்பத்துல இருந்து திமுக சார்பில் ஒவ்வொரு வாக்குறுதிகளையும் கொடுக்குறாங்க, ஆனா அதை நிறைவேற்றுறாங்களா இல்லையான்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நிறைவேற்றாம போறதையும் தாண்டி அதனால மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, வேலைக்கு போறவங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கடைசியில ஒரு உயிரிழப்பு முதற்கொண்டு நடந்திருக்கு. திடீர்னு வந்து பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க, எங்களுடைய வாழ்வாதாரமே போச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிருக்காரு. அப்படிங்கிறப்போ இந்த அளவுக்கு மோசமான பாதையை நோக்கி தான் தமிழகம் போய்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து இப்ப இன்னொரு படி மேல போய் பார்த்தோம்னா, சென்னையில இருந்து திருத்தணி போற ஒரு ட்ரெயின்ல வடமாநில இளைஞர் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாலு இளைஞர்கள், நான் இளைஞர்கள் கூட சொல்ல முடியாது, சின்ன பசங்க, ஒரு பதினேழு வயசு பசங்க தான் அவங்க. அந்த நாலு பேரும் கஞ்சா போதையில கையில பட்டா கத்தியோட இந்த ரீல்ஸ் பண்ற மாதிரி, பக்கத்துல இருக்கிறவங்களை இப்படி வெட்ட போற மாதிரியான விஷயம் எல்லாம் பண்ணிருக்காங்க. அதை பார்த்து அந்த வடமாநில இளைஞர் டக்குன்னு இப்படி கையை நீட்டினதும், எங்களையே நீ தடுக்க வரியா அப்படின்னு சொல்லி அந்த இளைஞரை சரமாரியா வெட்டி இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலையில அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
தமிழகத்துல இந்த போதைப் பொருள் அப்படின்றது இப்போ சாமானியமா எல்லார் கையிலயுமே கிடைக்குது. அதாவது மாணவர்கள் கையில குறிப்பா ரொம்ப ஈஸியா கிடைச்சிருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த திருத்தணி, ராணிப்பேட்டை இந்த இரண்டு இடங்கள்லையுமே கஞ்சா பொருட்கள் அப்படின்றது ரொம்ப சுலபமா எடுத்துட்டு வராங்க.
ம்.
இதை யாருமே செக் பண்றது இல்ல, அதிகாரிகள் என்னதான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஸோ இவங்க கையில கஞ்சா பொருள் கிடைக்குது அப்படின்னா என்ன லட்சணத்துல இந்த ஆட்சி இருக்கு? இவ்வளவு சுலபமா மாணவர்கள் கையில போதைப் பொருட்கள் கிடைக்குது. ஸோ அதை பயன்படுத்துறதுனால நிறைய விஷயங்கள் அவங்க தவறுதலா பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரை தடுப்பா அப்படின்னு சொல்லி கேள்வியும் எழுப்பியிருக்காரு.
ஆமா, எந்த அளவுக்கு இந்த கஞ்சா பிரச்சனை அப்படிங்கிறது பெரும்பான்மையா வளர்ந்திருக்கு அப்படின்னா, சென்னையில, அதாவது தமிழ்நாட்டினுடைய கேபிட்டல் சென்னையிலேயே ஒரு அரசு மருத்துவமனையில வளாகத்துக்குள்ள பார்த்தோம்னா கஞ்சா செடி வளர்ந்திருக்கு.
ம்.
அந்த அளவுக்கான ஒரு மோசமான நிலையில தான் இருக்கு. அப்ப யோசிச்சு பாரு, ஒரு மருத்துவமனையில கஞ்சா செடி வளருது அப்படின்னா மருத்துவமனையினுடைய பராமரிப்புன்றது எந்த அளவுக்கு இருக்கு? அதுவும் அரசு மருத்துவமனை, ஒரு நாளைக்கு அவ்வளவு ஆயிரம் நோயாளிகள் வந்துட்டு போறாங்க. ஓ, மருத்துவ பயனாளிகள்னு சொன்னாதான் ஒத்துக்குவாரு ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அந்த அளவுக்கு மோசமான பராமரிப்பு போகுது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம நோட்டீஸ் பண்ணோம். கோயம்புத்தூர் மாணவியினுடைய இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு நடந்தப்ப முக்கியமா வைக்கப்பட்ட கேள்வி, நைட் நேரத்துல அந்த ஆட்கள், அந்த சம்பவத்துல ஈடுபட்ட மூணு பேர் அங்க இருந்தாங்கன்றது ஓகே, ஆனா அவங்க கையில எப்படி இந்த கத்தி இதெல்லாம் இருந்தது? அப்போ வந்து மக்கள் எல்லாரும் இந்த பட்டா கத்தியா இருக்கட்டும், ஆயுதங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சரமாரியா கையில வச்சுட்டு ஜாலியா சுத்துறாங்களோ, அந்த அளவுக்கு தான் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு இருக்கான்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான பதில் கிடைக்கல. இப்போ அடுத்து பார்த்தோம்னா பதினேழு வயசு பசங்க கிட்ட கூட கையில கத்தியோட சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இந்த தமிழகத்துல மட்டும் திமுக அரசு வட மாநில இளைஞர்களை ரொம்ப வஞ்சிக்கிறாங்க, யாருக்குமே மரியாதை கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறது இல்ல, இங்க வந்து அலட்சியமா பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு.
ம்.
உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஞாபகம் இருக்கு. அதை எப்படி மாத்துனாங்க அப்படின்னா, திமுக அரசு வடமாநில இளைஞர்களை வஞ்சிக்குதுன்றத தமிழகம் தான் வடமாநில இளைஞர்களை வஞ்சிக்குது அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியா கொண்டு போய் பல மேடைகள்லயும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் பேசினாங்க.
ம்.
பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த மாதிரி நார்த் இந்தியன்ஸை பாத்துக்கிறது இல்லையா அப்படின்னு. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், எவ்வளவோ வீடியோக்கள் பார்த்திருப்போம். திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அவங்கள வடக்கு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், பானிபூரி விக்கிறவன் சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி எப்படியெல்லாம் அவங்கள கலாய்க்க முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் பேசி வீடியோக்கள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப என்னடான்னு பார்த்தா அப்படியே திமுக அரசையே தமிழ்நாடுன்னு மாத்திட்டாங்க.
ம்.
இந்த இடத்துல கூட பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் தான் கொண்டு போகணும்னு நினைச்சாங்களே தவிர மக்களுக்கு என்ன தேவை, அதை எப்படி தீர்த்து வைக்கலாம் அப்படிங்கறத அவங்க யோசிக்கவே கிடையாது. இப்போ நேத்து நடந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தோம் இல்லையா, அங்க எல்லாமே காவல்துறையினருடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா திமுக அரசு எடுத்துக்கிட்டோம்னா காவல்துறையினரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என்னென்ன வேலைகள் பண்றாங்கன்றதை நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு இப்படி ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பதினேழு வயது மாணவர்கள் இப்படி ஒரு சம்பவத்துல ஈடுபடுறாங்கன்னா இதுக்கு திமுக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு.
ம். வடமாநில இளைஞரை இந்த பதினேழு வயது சிறுவர்கள் வந்து சரமாரியா தாக்குற மாதிரியான ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல இப்ப பரவிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கும் போதே நமக்கே ஒரு மாதிரி என்னடா இது இப்படி இருக்காங்களே, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இதுக்கு திமுக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க, இல்ல இதுக்கும் காரணம் மத்திய அரசு தான் சொல்லுவாங்களா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, நம்ம அண்டை நாடான வங்கதேசம் ஏற்கனவே மாணவர்களுடைய போராட்டம் எந்த அளவுக்கு வெடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த இடத்துல பிரதமரா இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு தஞ்சம் புகுந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்ப மறுபடியும் பிப்ரவரி மாசம் பொது தேர்தல் அங்க நடக்க போகுது. இந்த நிலையில மறுபடியும் மாணவர்கள் போராட்டம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இந்த போராட்டம் ஆரம்பிச்சதுனால அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினரா, அதாவது இந்துக்கள் சிறுபான்மையினரா இருப்பாங்க, அவங்கள மாணவர்கள் சரமாரியா தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அஞ்சு வீடுகளுக்கு தீ வச்சு எரிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு.
இப்போ அங்க பேசப்படுறது என்ன அப்படின்னா, இந்து மக்கள் சிறுபான்மையினரா இருக்காங்க, அதனாலதான் அவங்க வந்து அங்க ஒடுக்கப்படுறாங்க, அவங்க மேல ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தப்படுது அப்படின்னு. ஆனா தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இங்க இந்து மக்கள் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. ஆனாலுமே இங்க ஒடுக்கப்படுறாங்க, அவங்க மேல வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுக்கப்படுது, என்னென்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்கள தள்ளி வைக்கணுமோ அதையெல்லாம் பண்றாங்க அப்படின்னு நினைச்சு பாக்குறப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஒரு டாப்பான இடத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது மட்டும் இல்ல, எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த தொகுதிக்கு போறாரோ அங்க அந்த பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்றதுக்கு மறக்க மாட்டாரு. அதே மாதிரி தான் திருத்தணிலையும் திருவள்ளூர்லயும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. முக்கியமா அவரு எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தமிழகத்தை வந்து கடன் மாநிலமா ஆக்கியிருக்காங்க, அதுவும் டாப் கடன் மாநிலமா மாத்திருக்காங்க. இது சாதாரண விஷயமே கிடையாது. இது எல்லாத்துக்குமே சீக்கிரமா ஒரு விடிவு காலம் பிறக்கணும், அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன தொகுதிக்கு போக போறாரு, என்னென்ன விஷயங்களை பத்தி பிரதானமா பேச போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.